பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன். என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும். என் புயம் அவனை பலப்படுத்தும். சத்துரு அவனை நெருக்குவதில்லை. நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கிருபையும் அன்பும் உள்ள அன்பு தெய்வமே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா எங்களுடைய பாதுகாத்த உடைய கிருபைக்காக உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. இந்த இரவு நேரத்தை உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இதோ இந்த இரவு நேரத்தை எங்களை மீண்டும் ஒரு குடும்பமாய் சேர்த்து தகப்பனே உம்முடைய பாத படியில் எங்களை அமர செய்திருக்கிற உம்முடைய பேர் அன்புக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக அப்பா, உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய உண்மையும் உம்முடைய கிருபையும் எங்களோடு கூட இருந்து தகப்பனே ராஜா அப்பா உம்முடைய நாமத்தில் எங்களுடைய கொம்புகளை ஒவ்வொரு நாளும் உயர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே. எங்கள் தலையை நிமிர பண்ணுகிறீரப்பா. எங்கள் கால்களை மான் கால்கள் போல ஓட செய்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலத்தால் இடை கட்டுகிறவராய் உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக அப்பா அவர்களை எங்கள் சத்துருக்களை மடங்கடித்து அப்பா எங்களை பகைக்கிறவர்களை அப்பா நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. தாவீதோடு இருந்தது போல இன்று உம்முடைய கரம் எங்களோடு கூட, எங்கள் குடும்பத்தோடு கூட நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்கள் இடது பக்கம் வலது பக்கம் உம்முடைய கரத்தை எங்களோடு கூட நீட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா பரிசுத்த தைலத்தினாலா தாவீதை அபிஷேகம் பண்ணின தேவன் இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனராஜா எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய ஒவ்வொருவரையும் அப்பா நீர் பரிசுத்தப்படுத்தி எங்களுடைய அபிஷேகம் பண்ணுவீராக அப்பா. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே அப்பா, தாகத்தோடு தாகத்தோடு உம்முடைய பாத படியிலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகம் பண்ணுவீராக அப்பா. உம்முடைய ஆனந்த தைலத்தினால், உம்முடைய பரிசுத்த தைலத்தினால், உம்முடைய அபிஷேக தைலத்தினால் எங்களை அபிஷேகிங்க, அபிஷேகிங்க அப்பா. தாவீதை அபிஷேகம் பண்ணின தேவன், இஸ்ரவேல் மகளை நடத்தின தேவன் அப்பா, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நீ நடத்துவீராக, எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக தகப்பனே ராஜா. அப்பா என் கை அவனோடு உறுதியா இருக்கும் என்று சொன்ன வாக்கு கேட்ப அப்பா உம்முடைய கரம், உம்முடைய கரம் எங்களை பிடித்துக் கொள்வதாக அப்பா. நாங்கள் உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டால் நாங்கள் விட்டு விடுவோம் தகப்பனே ராஜா. நீர் எங்களுடைய கரங்களை பற்றி பிடித்துக் கொள்வீராக தகப்பனே ராஜா. இயேசுவே, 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 எங்கள் சத்துருக்களுக்கு எதிராக நீர் போராடுகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. எங்களை கீழாக்க மேலாக இம்மட்டுமா எங்களை நடத்தினது உமது கிருபை. எங்கள் போக்கிலும் வரத்துல எங்களோடு கூட இருந்து எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய வான தூதர்களை எங்களுக்காக அப்பா பாளையம் இறங்க செய்து எங்களை பாதுகாத்து வருகிற எல்ஷடாய் நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. உம்மை போல தேவன், உம்மை போல தேவன் இந்த உலகிலே தேடி போனாலும் கிடைக்காது தகப்பனே ராஜா.
உம்மை போல, உம்மை போல புரிந்து கொள்ள அப்பா யாருமே இல்லையே தகப்பனே ராஜா. எங்கள் உள்ளங்களை புரிந்து கொண்டு அப்பா எங்களோடு கூட இருக்கிறவராக ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இன்று எங்களுடைய மனித பலவீனங்களால் தகப்பனை யாரையாவது யாருடைய மனதையாவது நாங்கள் புண்படும்படி நடந்திருந்தால் பேசியிருந்தால் தகப்பனே எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா இன்று உம்முடைய அருளினால் நாங்கள் இன்று பல காரியங்களை செய்திருக்கிறோம் அப்பா. நாங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளிலும் அப்பா பலவிதமான முயற்சிகளிலே தகப்பனே ராஜா நாங்கள் வெற்றி அடைந்துள்ளோம் அப்பா. எல்லாம் உம்மால் கிடைத்தது தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்றி வைத்துள்ளீர் தகப்பனே ராஜா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ தந்த உணவு உடை பாதுகாப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ இந்த இரவு நேரத்திலே கூட எந்த தீய எண்ணங்களும் கெட்ட கனவுகளும் அப்பா எங்கள் மனதில் தோன்றாதபடி தகப்பனே எங்களை ஆசீர்வதிக்கப்படுற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. தாழ்த்துகிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை உடைய ரத்தத்தால முத்திரிடுகிறோம் அப்பா, முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினவரே இனியும் நடத்த போகிறவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. என்றும் மாசில்ல கன்னியாகிய இரக்கமுள்ள தாயே, விண்ணக அரசியே, இறைவனின் தாயே அப்பா தகப்பனே எங்களுக்கும் தாயாக கொடுத்திருக்கிறீர் அப்பா. துன்புறுவோரின் தாயப்பா, துன்புறும் நேரங்களிலெல்லாம் உம்முடைய தாயை அன்னை மரியாளங்கள் கூவி அழைத்த போது எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுக்காக உம்மிடத்தில் பரிந்து பேசி அப்பா எங்களுக்காக எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கிற அன்னை மரியாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. லூர்து அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிற அந்த நாளிலே தகப்பனே ராஜா உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகிறோம் அப்பா. அம்மா தாயே, உம்மையே தஞ்சம் என்று தேடி வரும் மக்களை உம்மையன்றி யார் அம்மா அரவணைப்பா? அம்மா தாயே எங்களுக்காக பரிந்து பேசுங்க, எங்களுக்காக பரிந்து பேசுங்க தாயே. அம்மா உமது திருக்காட்சியில் ஜெபமாலின் மறையுண்மைகளை மக்களுக்கு விளங்க செய்த தாயே, ஜெபமாலை ஜெபத்தின் மூலம் தீயவனின் தந்திரத்தை முறியடித்து உமது அன்பில் நிலைத்திருக்கக்கூடிய வல்லமை எங்களுக்காக கொடுத்த தாயே, உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை வணங்குகிறோம் அம்மா தாயே. இந்த உண்மையை உணர்ந்து நாங்கள் ஜெபமாலை ஜெபிக்காத நாட்களை நினைத்து வேதனை அடைகிறோம் அம்மா. எங்கள் குடும்பங்களை ஜெபமாலை சொல்ல சத்துரு தடையாயிருக்கிறான் தாயே. அப்பா உம்மை அம்மா அந்த சத்துருவுக்கு தெரியும். உம்மை நோக்கி அம்மாத அம்மாவை நோக்கி அந்த ஜெபமாலை பண்ணும்போது எங்கள் குடும்பங்கள் இந்த கட்டுகள் உடையும் என்று அந்த சத்துருவுக்கு தெரிந்து அந்த ஜெபமாலை ஜெபிக்க முடியாத அளவுக்கு, அன்னை மரியாளின் புகழ்மாலை சொல்ல முடியாத அளவுக்கு சத்துரு எங்கள் குடும்பங்களில் அப்பா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாப்பா. அப்படிப்பட்ட சத்துருக்களை எல்லாம் நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே முறியடிக்கிறோம், முறியடிக்கிறோம் அப்பா. இனி வரும் காலங்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பங்களில குடும்பமாய் அமர்ந்து அன்னை மரியாளின் ஜெபமாலை ஜெபித்து இரவு ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்க அப்பா எங்களுக்கு ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க, நிரப்புங்க. லூர்து கெபியரை தரிசனமாகி அவ்விடத்தை புனிதப்படுத்தி அதன் வழி உமது உதவிகளை வாரி வழங்கும் அன்பு தாயே, குடும்பங்களில் வறுமை, கஷ்டங்கள், கடன் பாரங்கள், திருமண தடை, குழந்தை வரம், அப்பா, இதை போன்ற துன்ப துயரங்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் அம்மா நீங்க கண்ணோக்கி பாருங்க, கண்ணோக்கி பாருங்க தாயே. அவர்கள் மீது மனம் இறங்குங்க அப்பா, மீட்பை அருளுங்க அம்மா. இந்த நேரத்துல உம்மை விட்டு பிரிந்து சென்ற ஒவ்வொரு மக்களையும் கரத்தில் தருகிறோம் அப்பா. ஆதிகால திருச்சபையிலே இருந்தது போல அதே ஒரு மனநிலை அப்பா எங்களுடைய திருச்சபையிலே ஊற்றுவீராக, ஊற்றுவீராக, ஊற்றுவீராக அம்மா. தாயே, கன்னி மரி இம்மட்டுமா எங்களுக்காக எல்லாவற்றையும் பரிந்து பேசி கொடுத்த தாயே, இனி ஒரு காலங்களை கூட எங்கள் குடும்பங்கள் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக உடைய தூய மகனிடத்துல பரிந்து பேசி எங்களுக்காக பெற்றுக் கொடுக்கப்படுற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இன்னுமாய் கூட யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக இந்த இணைப்பிலிருந்து வேண்டிக் கொடுக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அன்று கானா ஒரு கல்யாணத்தில் நடந்த அதே அதிசயம் அற்புதம் எங்கள் குடும்பங்களில நிகழாதா? நாங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிவிட மாட்டோமா? இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிவிட மாட்டோமா? எங்கள் பிள்ளைகளின் வாழ்வின் இந்த இப்படிப்பட்ட சூழலிருந்து வெளிவர மாட்டார்களா என்று கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எத்தனையோ குடும்பங்களிலே பெற்றோர்கள் திருமணம் ஆகிய என் பிள்ளைகள் எவ்வளவு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களே அப்பா, ஒரு வெளியிடங்களுக்கு செல்ல முடியவில்லையே, சென்றாலும் பலவிதமான அவதூறுகள், அவமானங்கள் அப்பா, நாங்கள் ஒரு வெளிப்படையான வாழ்வு வாழ முடியவில்லை என்று கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்படி கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்துவீராக அப்பா. பெற பண்ணுகிறவரும் பிரசவிக்க பண்ணுகிறவரும் நீர் தகப்பனே ராஜா. அப்பா, குழந்தை பேரு தடைகளை நீர் உடைப்பீராக. ஒவ்வொரு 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 திருமணம் ஆகாதவர்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. திருமண பாக்கியத்தை அவளுக்காக நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக தகப்பனே ராஜா. அப்பா, இன்று இன்று தகப்பனே ராஜா, யாரெல்லாம் தகப்பனே ஐசி வார்டில இருக்கிறார்களோ நோயாளிகள் ஒவ்வொருவரையும் கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆணி பாய்ந்த கரங்களிலிருந்து வருகின்ற ரத்தம் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துவதாக தகப்பனே ராஜா. நீர் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் தகப்பனே ராஜா. அப்பா, என்னுடைய தகப்பனை உற்றார் உறவுகளுக்கு, என்னுடைய கணவருக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்பா டாக்டர் மருத்துவர் அப்பா நேரம் குறித்து விட்டாரே என்று கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, மனிதர்கள் யார் தகப்பனே ராஜா? நீர் எல்லாவற்றுக்கும் முதலும் முடிவுமானவர் தகப்பனே ராஜா. நீர் சுகம் அளிக்கிறவர் அப்பா, நீர் விடுதலை அளிக்கிறவர் அப்பா. நம்முடைய ரத்தத்தால், நம்முடைய காயங்களால், நம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகம் அடைந்துள்ளோம் ஆண்டவரே. அதே ரத்தம், அதே ரத்தம், விடுதலையின் ரத்தம், ஒரே ஒரு துளி ரத்தம் ஒவ்வொரு அப்பா பரிசுத்தப்படுத்தி சுகப்படுத்துவதாக அப்பா. ஐசி வார்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துவதாக. ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடுப்பீராக அப்பா. ஒவ்வொரு மருத்துவரும் நீ தொடுவீராக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. இன்னும் தகப்பனே ராஜா, யாரெல்லாம் என்னென்ன வேலை இல்லாத பிரச்சனைகள் தகப்பனே ராஜா அப்பா, பிள்ளைகளை குறித்து என் பிள்ளை இப்படி போதைக்கு அடிமையா இருக்கிறானே, என் கணவர் இப்படி போதைக்கு அடிமையா இருக்கிறாரே, நான் எதிர்காலத்தில் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறேன் என்று அப்பா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. இப்படி ஆணி பாய்ந்த கரங்கள் அப்பா அவர்கள் இதயத்தை தொடுவதாக, அப்பா அந்த போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்ரு இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவனாக அப்பா. எங்கள் குடும்பங்கள் மீது அப்பா அந்த சத்ருவுக்கு அதிகாரம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத குற்றமற்ற ரத்தம் எங்கள் குடும்பங்கள் மீது முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. சத்துருக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்ல அப்பா. பாடுகளுக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்ல தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குடும்பங்களை கொடுத்து நீர் என்ன சித்தம் வைத்துள்ளீர் அப்பா. உம்முடைய சித்தத்திற்கு எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் அப்பா ஏதோ ஏனோ தானோ என்ற வாழ்வு வாழ்ந்து விட்டு போகலாம்ப்பா. உமக்கு முன்மாதிரியான வாழ்வு, உம்மை போல ஒரு பரிசுத்தமான வாழ்வு, உம்மை போல ஒரு அன்பு, உம்மை போல ஒரு பரிவு, உம்மை போல ஒரு இரக்கம் அப்பா எங்கள் குடும்பங்களில் அப்பா, நாங்கள் சந்திக்க இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களிலும் அப்பா, எங்களுடைய சமூகத்தில் அப்பா, நாங்கள் வேலை ஸ்தலங்களில் அப்பா உம்மை போல வாழ்ந்து உம்மை பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ அப்பா, எங்கள் செயல்களில் உம்மை போல வாழ்ந்து காட்ட எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. போக்கில வரத்து எங்களோடு கூட இருங்க தகப்பனே. இன்று இரவு பயணம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம், ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா என் தேசத்திலே தகப்பன் இந்த திருட்டுகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்பா. அப்பா இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடைபடணும் தகப்பனே ராஜா. அப்பா என் தேசத்திலே ஒரு பாதுகாப்பின் வளையத்தை போடுங்க அப்பா. எங்கள் அரசியல் அதிகாரங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வர இருக்கிற எலெக்ஷனுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க அரசருக்கெல்லாம் அரசர், ராஜாதி ராஜா, நீ மகா பெரியவர், உயர்ந்தவர் அப்பா ஆண்டவரே. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா நம்முடைய இறக்க பெருக்க செயல்களுக்காக மீண்டுமாய் கூட அப்பா நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம் அப்பா. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. இந்த இரவு முழுவதும் உடைய கரங்களை கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. இன்னும் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டு எல்லாருடைய தேவையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திர நீ தகப்பனே. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.